Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை நாலு மாவட்டத்தில் விடுமுறை. சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு. ஸோ நாளைய தினம் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான மாவட்டங்களில் கிட்டத்தட்ட பத்து மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் மெயினாக நாளைக்கு நாலு மாவட்டத்தில் மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு வானிலை ஆராய்ச்சி மையம், இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை எந்தெந்த நாலு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, லிஸ்ட்டில் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. சற்று முன்பு வெளியான தகவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்த நிலையில் நாளை முதல் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழைக்கு வாய்ப்பு. இப்போ வரைக்கும் நான்கு மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லி ஆரஞ்சு அலர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை பெய்யும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை ஊடகத்தலங்களுக்கு வெளியிடுவாங்க. அப்படி விடுமுறை தொடர்பாக அப்டேட் வச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். பள்ளிகளுக்கு பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்குவாங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் சிஓகிட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டு விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை ஊடகத்தலங்களுக்கு வெளியிடுவாங்க. இந்த நான்கு மாவட்டங்களில் விடுமுறை தொடர்பான அப்டேட்டு எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னைக்குள்ள அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நாளை ஏழுலேருந்து ஏழரை மணிக்குள்ளே வந்து அப்டேட் ஆயிரும். ஸோ அந்த அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல், மாணவன் கல்வி மலர் YouTube channel. Thank you.